வணக்கம், welcome back to Jas Tamil YouTuber. இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது செல்வ வளம் பெருக தினமுமே நம்ம வீட்டில் விளக்கேற்றி வைக்கணும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். காலையில் சாயங்காலம் அப்படின்னு ரெண்டு வேளையும் நம்ம தவறாமல் விளக்கேற்றி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா மகாலட்சுமி வாசம் நம்ம வீட்டில் இருக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அதே மாதிரி பண வரவும் தடை இல்லாமல் இருக்கும். இப்படி நம்ம விளக்கேற்றுறப்ப நம்ம கண்டிப்பாக சில விஷயங்களை நம்ம கடைப்பிடிக்கணும். அது மாதிரி நம்ம கடைப்பிடிக்கிறப்ப 16 செல்வங்களும் குறைவில்லாமல் நமக்கு கிடைக்கும். இதுக்கு நம்ம செய்ய வேண்டியது என்னென்ன அப்படிங்கிறது தான் இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். தொடர்ந்து பதிவை பாருங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட தகவல்கள் பிடிக்கும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்கறதுக்கு கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க. இப்போ வாங்க நம்ம பதிவுக்குள்ள இருப்பலாம். பொதுவாக வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் உண்டாக நம்ம தினமுமே விளக்கேற்றி வைக்கணும். ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த அவசர வாழ்க்கையில நம்மள ஒரு சில பேர் இதை கடைபிடிக்கிறோம், ஒரு சில பேர் கடைபிடிக்கிறது கிடையாது. சில பேர் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் விளக்கேற்றி வழிபடுறத வழக்கமாக வச்சிருப்பாங்க. ஆனால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி பொருளாதார ரீதியாக நீங்கள் நல்ல நிலைக்கு வரணும் அப்படின்னா தினமுமே நீங்கள் விளக்கேற்றி வைக்கணும். தினமும் காலையில் விளக்கேற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் அதில் எண்ணெய் தீரத்துக்குள்ளார மீண்டும் நீங்கள் எண்ணெய் ஊற்றி வைக்கணும். நீங்கள் விளக்குக்கு பயன்படுத்தக்கூடிய எண்ணெய் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சுத்தமான எண்ணெயாக இருக்கணும். நீங்கள் விளக்கேற்றி வச்சதுக்கப்புறம் 2 மணி நேரமாவது தீபம் நின்று அப்படியே எரியணும். விளக்குக்கு போடக்கூடிய அந்த திரியை பார்த்தீங்கன்னா ஒரு திரியாக போடாமல் 2 திரிகளை இணைச்சு ஒரு திரியாக ஆக்கி அதில் தீபம் போடுறது நல்லது. இது மாதிரி பண்ணுறப்ப குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ளார இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையும். ஒற்றை திரியில நம்ம தீபம் ஏற்றுறது குடும்பத்துக்கு ஆகாது. ரெட்டை திரி போட்டு நம்ம ஏற்றுறப்ப கணவன் மனைவிக்குள்ளார அந்யோன்யம் ஏற்படும். அதே மாதிரி விளக்குல எண்ணெய் எப்போதுமே இருந்துகிட்டே இருக்கணும். எண்ணெய் தீரத்துக்குள்ளார நீங்க பார்த்து ஊத்திரணும். எண்ணெய் தீந்து போய் திரி கருகி எரியிற அளவுக்கு நம்ம விடக்கூடாது. இது அபசகுணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி சாயங்கால வேளையிலும் நீங்க விளக்கு ஏத்துறப்ப எண்ணெய் இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் விளக்கு ஏத்துங்க. இந்த சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் நம்ம கடைபிடிச்சு நம்ம தினமும் 2 வேளையும் நம்ம வீட்டில் தீபம் ஏத்திக்கிட்டு வந்தோம் அப்படின்னா செல்வ வளம் அப்படிங்கிறது உங்களை விட்டு குறையாம என்னைக்குமே சேர்ந்துகிட்டே இருக்கும். பணம் வீண் விரயம் ஆகாது. இதே மாதிரி நீங்க தொடர்ந்து விளக்கு ஏத்திக்கிட்டு வரப்ப மகாலட்சுமியோடைய அருள் அப்படிங்கிறது உங்களுக்கு நிறைஞ்சு இருக்கும். இனிமே நீங்க விளக்கு ஏத்துறப்ப இந்த சின்ன சின்ன விஷயங்களை கடைபிடிச்சு பாருங்க. கண்டிப்பா நல்ல மாற்றங்களானது தெரிய ஆரம்பிக்கும். உங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதா இருந்துச்சுன்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த பதிவை லைக் பண்ணிக்கோங்க. நீங்க இந்த பதிவை லைக் பண்றது மூலியமா எனக்குமே அடுத்தடுத்த பதிவுகள் தரத்துக்கு ரொம்ப ரொம்ப ஊக்கத்தை தரும். நன்றி, வணக்கம்.